சீரற்ற வானிலையால் முழுமையாகவும் பகுதியளவிலும் சேதமடைந்த வீடுகளை உரிய முறைமையில் அடையாளம் காணுமாறும் இழப்பீடு வழங்குவதற்கு தேவையான துல்லியமான தரவுகளை திறம்பட பெறுவதற்கான விசேட பொறிமுறையை உருவாக்குமாறும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆலோசனை வழங்கியுள்ளார். வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கும் நிதி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று முற்பகல் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி ஆலோசனையை வழங்கினார். டிட்வா சூறாவளியால் சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்கும் செயன்முறையை ஆராயும் நோக்கில் இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டது. பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வாழும் மக்கள் மீண்டும் இவ்வாறான அனர்த்தத்தினால் பாதிக்கப்படாமல் இருக்க நீண்ட கால தீர்வை வழங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி அதற்கான துல்லியமான தரவுகளை அடையாளம் காணுமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். இதுவரை நடத்தப்பட்ட கணக்கெடுப்புகளுக்கு அமைய மண் சரிவுகளால் ஆயிரத்தி இருநூற்று எண்பத்தி ஒன்பது வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று எழுபத்து நான்கு வீடுகள் பகுதிகளவில் சேதமடைந்துள்ளதாகவும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளனர்.